இந்த ஃபால்ஸ் ஸ்டார்ட் ஆகுற இடத்த பார்க்க போறீங்க, அதுக்கப்புறம் எண்ட் ஆகுற இடத்த காட்டுறோம். ரெண்டும் எப்படி இருக்குன்றத பார்த்து. ரிவர் மாதிரி ஜொயின்னு வந்து அங்கேருந்து டொங்கின்னு கொட்டுது. நிலன் இப்ப ஸ்லைட் பண்ண போறோம் பாருங்க.
தூக்கி போட அவளை.
ஐயா ஐயா, உசுர வச்சு ஊஞ்சல் ஆடுறாங்களே தெய்வமே.
என்ன பண்றீங்க?
காட்டுல மேட்டுல அலைஞ்சவனா.
சாரி, தெரியாம கூப்பிட்டேன், பாய். ஸோ என் ஹஸ்பண்ட் வந்து இது வரையும் வந்து எந்த ஒரு நீர்வீழ்ச்சி இல்லை நீர் சார்ந்த இடத்துக்கெல்லாம் வரவே மாட்டாங்க, ஓரமாக போயிடுவாங்க, எனக்கு பிடிக்காது அப்படின்வாங்க. இந்த வாட்டி பிடிச்சி வந்திருக்காங்க, அதனால இவருக்கு இப்போ ஒன்று பிடிக்க போகுது. அது என்னங்கிறத நான் வீட்டுக்கு போய் உங்களுக்கு காட்டுறேன். இப்போவே இருமி தும்மி எல்லாம் ஆரம்பிச்சாச்சு. ஸோ வீட்டுக்கு போய் ஆவி பிடிக்கிறதையும் நான் காட்டுறேன்.
ஆவி பிடிக்கிறேன்டா. ஆவி பிடிக்கிறான்டா, சுடுகாட்டுல போய் பிடிக்க முடியாது, வீட்டுக்குள்ள உட்கார்ந்து ஏன் பிடிக்கிற? யாருக்கிட்ட நான் கத்துறேன்? ஐயோ, வெந்நீர் தூக்கிட்டானே.
ஸோ இப்போ நீங்கள் வந்து இந்த ஃபால்ஸ் ஸ்டார்ட் ஆகிற இடத்த பார்க்க போறீங்க, அதுக்கப்புறம் எண்ட் ஆகிற இடத்த காட்டுறோம். ரெண்டும் எப்படி இருக்குன்றத பார்த்துட்டு சொல்லுங்க. வாங்க.
ஓகே,
3 2 1.
என்னது இது? திருவிளையாடல் சரஸ்வதி சபதம் படத்துல வர்ற மாதிரி ஒரே பனிமூட்டமா இருக்கு. அப்படின்னா சொர்க்கத்துக்கு வந்திருக்கமா? யார் இதுங்க?
இப்போ top view of Athirappilly falls வந்திருக்கோம். இங்கே தான் ஃபால்ஸ் ஸ்டார்ட் ஆகுது. நம்ம கீழே பார்த்தோம் இல்லையா, அப்படி கொட்டுறதை பார்த்தோம். ஸோ எப்படி ஆரம்பிக்குது பாருங்களேன், ஒரு ரிவர் மாதிரி இங்கன்னு வந்து அங்கேருந்து துங்கின்னு கொட்டுது.
அப்படி.
அப்படி
வாவ். nilan என்னடி சொன்ன அம்மா கிட்ட?
இல்ல என்ன சொல்ற அப்பாட்ட சொல்ற
அந்த தண்ணி இருக்குல்ல, நான் ஸ்லைட் பண்ணிட்டு கீழே போகணும்.
ஸ்லைட் பண்ணிட்டு கீழேயா? எப்படி காட்டவா? போடவா? ரெடியா? nilan இப்ப ஸ்லைட் பண்ண போறான் பாருங்க.
தூக்கி போட அவளை.
ஐயா ஐயா, உசுர வச்சு ஊஞ்சல் ஆடுறாங்களே தெய்வமே.
அந்த பெரிய வாட்டர் ஃபால்ஸ்ல ஸ்லைட் பண்ணி போடுமா, அவனுக்கு என்ன ஒரு ஆசை. பெருமையா இருக்குடா நிலா, பெருமையா இருக்கு.
ஏய் நிலன்ட்ட சொல்ல, நம்ம எங்கேருந்து வந்தோன்னு.
இல்ல நம்ம எங்க இருந்து வந்தோம் தெரியுமா? அங்க கீழே பார்த்தோம், இப்ப அதை ஆரம்பிக்கிற இடத்த பார்த்திருக்கோம். எப்படி இருக்கு, எவ்வளவு ஃபோர்ஸா கொட்டுது அங்க பாரு. டிங்கு டிங்குன்னு. அப்பா அப்பா எப்படி இருக்கு? சூப்பரா இருக்கா?
ஏமா அந்த தண்ணியில அதை கை போட்டுருக்காங்க? அதுக்குள்ள முதல்ல முதல்ல இருக்கா?
முதலையா? முதல்
முதல்ல இடம் வேணும் உனக்கு.
ஆறாம் தண்ணிக்குள்ள குதிக்கிறவன் இல்ல, அந்த குளத்துக்குள்ள முதல்ல கிடக்கல.
முதலையா? எங்க முதலைக்கு நான் வந்து இழுக்கலேடா.
முதல்ல இந்த மூக்க மூக்க கடிச்சு சொல்றோம்.
முதல்ல இருக்கா?
வந்து டுஷோ அட்ரா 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 ஷோ.
ஐயோ போச்சே.
நிலனுக்கு ஏகப்பட்ட டவுட் எல்லாம் வருது. அது என்னென்ன அப்படின்னு அவனே சொல்லுவான் கேளுங்களேன். நிலன், உனக்கு என்னெல்லாம் டவுட் இருக்கு?
இங்க ஆட்டினா அங்க வரைக்கும் போகுமா இல்ல தண்ணியில முதல்ல இருக்கா?
தெரியலையே. அது ஏமா தண்ணி அங்கேருந்து ஜொங்கின்னு இப்படி வருது, ஏமா அங்கேருந்து இப்படி வர மாட்டேங்குது? காட் ஏமா தண்ணியை இவ்வளோ குடுக்குறாங்க, எங்கேருந்துமா காடுக்கு தண்ணி வருது?
ஏன்?
இந்த ஏன் எதுக்குன்னு கேள்வி வெங்காயமெல்லாம் கேட்கக்கூடாது.
நாங்க நின்ன இடத்துல இருந்து காட்டணும் இல்லையா? நிக்கிறாங்க பாருங்க, அங்க நின்னாங்க இல்லையா? நம்ம தான் அங்கதான் நின்னோம்.
அப்படியா?
இங்க வந்து இதை காட்டணும். ஏ அப்பா, இங்க நிக்கிறதே சார்ல அப்படி இருக்கு, அங்க எப்படி அடிச்சுது?
ஸோ இப்போ வந்து டாப் வியூ ஆஃப் அதிரப்பள்ளி ஃபால்ஸ்ல வந்து நின்றுட்டு இருக்கோம். இங்கேருந்து தண்ணி வந்து சொங்கின கீழே போகுது. அதை வந்து நீங்க பாருங்க. இந்த ஸ்பாட்டையும் பாருங்க, அந்த ஸ்பாட்டையும் பாருங்க, ரெண்டுமே வேற லெவல், வேற வேற லெவல், வேற லெவல். ஹஸ்பண்ட், ஹஸ்பண்ட் என்ன பண்றீங்க?
காட்டுல மேட்டுல அலைஞ்சவனா.
சாரி, தெரியாம கூப்பிட்டேன். பாய்.
வாழ்க்கையை ரசிக்கிறத தாண்டி முதல்ல இயற்கையை ரசிங்க. ஸோ வாழ்க்கை உங்களுக்கு கசப்பாவே இருந்தாலும் இயற்கை உங்களை வந்து அழகாக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
யாரு?
How do I tell you?
Mister Arun and துறவி.
யாரோ கல்யாணம் பண்ணி 6 வருஷம் ஆனவன் யாரோ ஒரு புருஷன், அந்த புருஷன் பேச்சை கேட்டு நானும் என் புள்ளையும் வாழ்க்கையை எப்படி வாழ்றது, சந்தோஷமா எப்படி வாழ்றது, அன்பா எல்லாரோடையும் எப்படி பழகுறது அப்படிங்கிறத வந்து டிஸ்கஸ் பண்ண வந்திருக்கோம். இல்லடி
ஸோ என் ஹஸ்பண்ட் வந்து இது வரையும் வந்து எந்த ஒரு நீர்வீழ்ச்சி இல்லை நீர் சார்ந்த இடத்துக்கெல்லாம் வரவே மாட்டாங்க, ஓரமா போயிடுவாங்க, எனக்கு பிடிக்காது அப்படின்னுவாங்க. இந்த வாட்டி பிடிச்சி வந்திருக்காங்க. அதனால இவருக்கு இப்போ ஒண்ணு பிடிக்க போகுது. அது என்னங்கிறத நான் வீட்டுக்கு போய் உங்களுக்கு காட்டுறேன். இப்பவே இருமி தும்மி எல்லாம் ஆரம்பிச்சாச்சு. ஸோ வீட்டுக்கு போய் ஆவி பிடிக்கிறதையும் நான் காட்டுறேன்,
ஆவி பிடிக்கிறேன்டா. ஆவி பிடிக்கிறான்டா, சுடுகாட்டுல போய் பிடிக்க வேண்டியது, வீட்டுக்குள்ள உட்கார்ந்து ஏன் பிடிக்கிற? யாருக்கிட்ட நான் கத்துறேன்? ஐயோ வெந்நீர் தூக்கிட்டானே.
அதுவும் நல்லா இருக்கும்.
ஆல்ரெடி கம்மியா இருந்துச்சு, இப்ப ஜாஸ்தி ஆயிடுச்சு. எல்லாத்துக்கும் காரணம்
இந்த அருவிதான்.
இந்த ஆமாண்டி, உங்க அம்மாவை எப்பவுமே விட்டு கொடுக்காத.
அருவிதான்டா காரணம், நம்ம காரணம் இல்ல. கரெக்டாடா?
அருவிதான்.
அருவிதான்.
எப்படி என்ஜாய் பண்றீங்களா?
வேற லெவல்ல இருக்கு இந்த இடம். எனக்கு ரொம்ப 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 பிடிச்சிருக்கு. ஸோ 5 o'clock தான் இந்த இடம் க்ளோஸ் ஆகுது அப்படின்னு சொன்னாங்க. ஸோ நான் 5 மணி வரையும் தான் இங்கே இருக்க போறேன் அப்படின்னு நினைக்கிறேன், என் ஹஸ்பண்ட் ஒத்துழைச்சால். ஸோ ரொம்ப நல்லா இருக்கு. இயற்கையை ரசிச்சு சூப்பராக என்ஜாய் பண்ணிட்டு இருக்கேன். நீங்களும் வந்து கண்டிப்பாக இந்த இடத்த ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்க.
ஏய், இந்த இடத்துல எனக்கு போட்டிங் விட்டாங்கன்னா ஒரே ஒரு பாட்டு பண்ணணும்னு ஆசை.
கடல் அலைகள் யாருடனோ என்ன தள்ளி விடுறதுக்கு தானே ஹஸ்பண்ட் பிளான் பண்றீங்க.
டா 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 டா. இல்ல பேபி, அதுல இருந்து கமல் சார் தான் விழுவாரு, நாம அரவிந்த தள்ளி விட்டுலாம்.
சார், உங்க ஜட்ஜ்மெண்ட் ரொம்ப தப்பு சார்.
ஸோ அந்த இடம் தான் போட்டிங் போகணும்னு ரொம்ப ஆசை எனக்கு. nilan எவ்வளவு பெரிய தவக்கலை படுறா?
இது உள்ள பாரு, நடுவுல பெருசா ஒண்ணு உட்கார்ந்து பாரு. இதோ பாரு, இதுக்குள்ள ஒண்ணு பெருசா இருக்கு.
ஏ அப்பாடி, என்னடி
என்ன கேட்ட nilan, அது என்ன பண்ணுமான்னு கேட்ட? குட்டி போடுமான்னு கேக்குறான் அவன்.
குட்டி தானே? அங்க ஒரு குட்டி நிக்குது பாரு, அதான் அது குட்டி. இந்தாருங்க, இந்தாரு இந்தாரு.
ஏதோ ஒரு குட்டி இருக்கு.
இவன் தான் மாயாண்டி, இவன் முனியாண்டி. ஆமா, அந்த கீழே.
இல்ல எனக்கு புரியல. எவ்வளவு கஷ்டப்பட்டு எவ்வளவு பெரிய வாட்டர் ஃபால்ஸ் கூட்டிட்டு வந்தா தவளை குட்டி போடுமான்னு ஒரு கேள்வி கேக்குறான் இவன்.
ஏ ஏன் தெரியுமா?
அது ரொம்ப பெரிய தவளை, இருக்கிறதுலே பெருசு அது.
அது பயங்கர தவறு. ஆமா, அது கிராண்ட் ஃபாதர்.
நடுவுல இருக்கு பாருங்க அண்ணா.
ஏன்
ஏன்னா அவனும் குட்டி.
ஏன் புள்ள
இந்த இடத்துக்கே இவ்வளோ டயர்டா வராங்களே. என்ன தூக்கிட்டு வரீங்க?
அந்த குழந்தைய தூக்கிட்டு இருக்காங்க பாரு.
இன்னும் கொஞ்ச நேரத்துல nilan வயசு தூக்கிடுவான்.
எல்லா இடத்துலயும் குழந்தைய எல்லாரும் தூக்கிருக்காங்களா? என்னையும் தூக்குண்டா. அந்த குழந்தைய கொஞ்சம் பாருங்க, அது கை குழந்தை.
அம்மா, அந்த குழந்தை ஏதோ சாரதா கொஞ்சனா.
அப்படியா?
டேய் கவலைப்படாதடா, இன்னும் 400 மீட்டர் போறோம்டா, வாடா வாடா. வணக்கம். ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா நிறைய ஃபாரின் படத்துலையும் சரி, ஒரு சில தமிழ் படத்துலையும் சரி இந்த காரை பார்த்துருப்போம். nilan, இது என்ன கார் nilan?
இதுவா ரோல்ஸ் மேன்.
ஆ, Rolls Royce. அதெல்லாம் 18th and 19th சென்ச்சுரியில் mode of public transport எப்படி யூஸ் பண்ணியிருக்காங்க நம்ம இந்தியாவிலன்னு பார்த்தீங்க. நிறைய கார்ஸோட மாடல்ஸ் பார்த்துருப்பீங்க. இது வரைக்கும் நாங்களே பார்க்காத நிறைய கார்ஸ் இங்கே பார்த்தோம்.